தங்கத்தில் முதலீடு செய்தால் பதினோரு மடங்கு விலை உயரும் வாய்ப்பு இருப்பதாக போத்தீஸ் நிறுவன தலைவர் ரமேஷ் தெரிவித்துள்ளார். புகழ்பெற்ற போத்தீஸ் நிறுவனத்தின் தங்க ஆபரணங்கள் விற்பனையகமான போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஐந்தாவது கிளை கோவை ஒப்பணக்கார வீதியில் திறக்கப்பட்டுள்ளது. இரண்டு மாடிகளில் தங்கம் மற்றும் வைர ஆபரணங்களும் மற்றொரு மாடி முழுவதும் வெள்ளிப் பொருட்களும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. திறப்பு விழா சலுகையாக பத்து நாட்களுக்கு சவரனுக்கு ஆயிரம் ரூபாயும் வைர கடியாரத்திற்கு பத்தாயிரம் ரூபாயும் தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கிளையில் போத்தீஸ் நிறுவன தலைவர் ரமேஷ் திறந்து வைத்தார். திறப்பு விழாவில் போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் துணைத் தலைவர் முத்துக்குமார், போத்தீஸ் முருகேஷ், அசோக் ஆகியோர் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவுக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய போத்தீஸ் நிறுவன தலைவர் ரமேஷ், தமிழகத்தில் ஆபரணங்களை முதலீடாக மக்கள் கருதுவதாகவும் ஆபரணங்களில் முதலீடு செய்தால் பதினோரு மடங்கு விலை உயரும் வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் தன்னுடைய ஐந்தாவது கிளையினை ஆரம்பித்து வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதில் பெருமை கொள்கின்றது. ஒப்பணக்கார வீதி என்பது கோவை மாநகரின் மையப்புள்ளி. இந்த மையப்புள்ளியிலிருந்து நான்கு திசைகளிலும் விரிந்து பறந்து இன்று கோவை மாநகரம் இருக்கின்றது. ஐநூறு வருட பாரம்பரியம் கொண்டது இந்த ஒப்பணக்கார வீதி. பன்னெண்டு வருடங்களுக்கு முன்பாக இந்த ஒப்பணக்கார வீதியில் எங்களுடைய முதல் ஜவுளி நிறுவனத்தை தொடங்கினோம். இன்று பன்னெண்டு வருடங்களுக்கு அப்புறமாக இந்த நகை நிறுவனத்தை இன்று தொடங்கியுள்ளோம். பெருவாரியாக நகைகள், தங்க நகைகள், வைரங்கள் அண்ட் வெள்ளி பொருட்கள் மிக ஏராளமாக வெவ்வேறு பலவிதமான இன்றைய நாகரிக உலகிற்கு ஏற்ற மாதிரி வடிவமைத்து மக்களுக்கு சேவை புரிய காத்து கொண்டிருக்கின்றோம். சிறப்பு விழா சலுகையாக வந்து பவுன் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் இலவசம். பேங்கில் வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டை வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தா வந்து இன்னைக்கு வந்து நாலரை பங்குலேருந்து அஞ்சு பங்கு, அஞ்சு பங்குனே வச்சுக்கோங்க, அஞ்சு பங்கு ஆயிருக்குது. ஒரு லட்சம் வந்து அஞ்சு லட்சம் ஆயிருக்கும். இதே இது வந்து நகையில் வந்து போட்டிருந்தால் ஒரு லட்சம் வந்து.